கனடா அரசு தனது எக்ஸ்பிரஸ் நுழைவு திட்டத்தின் கீழ் ஒரு புதிய டிராவை நடத்தியுள்ளது. இதில் ஆயிரக்கணக்கானோருக்கு நிரந்தர வதிவிட உரிமைக்கான அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பின் முழு விவரங்களை பற்றி தொடர்ந்து பார்க்கலாம். கனடாவின் குடிவரவு அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைப்பு, அதாவது IRCC என்று சொல்வார்கள், இவர்கள் ஜூலை 22, 2025 அன்று இந்த புதிய எக்ஸ்பிரஸ் நுழைவு டிராவை நடத்தியுள்ளார்கள். கனடாவின் குடிவரவு கொள்கைகளை வடிவமைத்து செயல்படுத்துவதில் IRCC முக்கிய பங்கு வகிக்கிறது. அவர்களின் இந்த சமீபத்திய அறிவிப்பின்படி சரியாக 4000 பேருக்கு நிரந்தர வதிவிட உரிமைக்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அதாவது இன்விடேஷன் டு அப்ளை என்று சொல்வார்கள். இது ஒரு பொதுவான ட்ரோ அல்ல, மாறாக ஒரு குறிப்பிட்ட துறையினரை இலக்காக வைத்து நடத்தப்பட்ட கேட்டகரி பேஸ்ட் ட்ரோ என்று சொல்லப்படுகிறது. அதன்படி இந்த முறை முழு கவனமும் சுகாதாரம் மற்றும் சமூக சேவை துறைகள் மீது தான் என்று சொல்லப்படுகிறது. இந்த ட்ரோவில் குறிப்பிட்ட 37 வகையான சுகாதாரம் மற்றும் சமூக சேவை தொடர்பான வேலை பிரிவுகளில் அனுபவம் உள்ளவர்களுக்கு மட்டுமே அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. கனடாவில் தற்போது சுகாதாரத்துறையில் நிலவும் பணியாளர் பற்றாக்குறையை சமாளிக்க அந்நாட்டு அரசு எடுக்கும் தீவிர நடவடிக்கைகளில் இதுவும் ஒன்று என்று சொல்லப்படுகிறது. இந்த டிராவின் முக்கியமான மற்றும் மகிழ்ச்சியான செய்தி என்னவென்றால் CRS புள்ளி குறைக்கப்பட்டுள்ளது தான் என்று சொல்லப்படுகிறது. விரிவான தரவரிசை அமைப்பு, அதாவது கம்ப்ரஹென்சிவ் ரேங்கிங் சிஸ்டம் என்பது எக்ஸ்பிரஸ் நுழைவு முறைக்குள் இருக்கும் விண்ணப்பதாரர்களை அவர்களின் வயது, கல்வி, மொழித்திறன், வேலை அனுபவம் போன்ற காரணிகளின் அடிப்படையில் மதிப்பிடும் ஒரு புள்ளி முறையாகும். அதிக புள்ளிகள் பெறுபவர்களுக்கு கனடாவில் குடியேற அதிக வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த முறை அழைப்பு பெற்றவர்களில் மிக குறைந்த CRS புள்ளி 475 நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இது கடந்த ஜூன் 2025 இதே சுகாதாரத்துறைக்காக நடத்தப்பட்ட டிராவில் இருந்ததை விட 29 புள்ளிகள் குறைவு என்று சொல்லப்படுகிறது. இது ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சியாக பார்க்கப்படுகிறது. இதன் அர்த்தம் என்னவென்றால், முன்பு குறைந்த புள்ளிகள் இருந்ததால் வாய்ப்பு கிடைக்காமல் காத்திருந்த பல சுகாதாரத்துறை வல்லுநர்களுக்கு இப்போது அழைப்பு கிடைத்திருக்கிறது. இது பலரின் கனடா கனவுக்கு மீண்டும் உயிர் கொடுத்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அடுத்ததாக நாம் கவனிக்க வேண்டியது டை பிரேக்கிங் ரூல். அதாவது ஒரே CRS புள்ளியை, அதாவது 475 புள்ளிகளை பலர் பெற்றிருந்தால் யாருக்கு முன்னுரிமை கொடுப்பது என்பதை தீர்மானிப்பதே இந்த விதி. இதன்படி யார் எக்ஸ்பிரஸ் நுழைவு தொகுப்பில், அதாவது எக்ஸ்பிரஸ் என்ட்ரி பூலில் தங்கள் சுய விவரத்தை முதலில் பதிவு செய்தார்களோ அவர்களுக்கே முன்னுரிமை வழங்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. இந்த டிராவை பொறுத்தவரை மார்ச் 13, 2025 அன்று UTC நேரப்படி பகல் 1:08:29 முன்பு தங்கள் சுய விவரத்தை பதிவு செய்தவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளதாம். இது தகுதியுள்ளவர்கள் எவ்வளவு விரைவாக தங்கள் சுய விவரத்தை உருவாக்குகிறார்களோ அவ்வளவு நல்லது என்பதை மீண்டும் உறுதிப்படுத்துகிறது. ஜூலை 20, 2025 தேதியிட்ட புள்ளி விவரங்களின்படி கனடாவின் எக்ஸ்பிரஸ் நுழைவு தொகுப்பில் சுமார் 2,56,914 விண்ணப்பதாரர்கள் தங்கள் வாய்ப்புக்காக காத்திருக்கிறார்கள். இவ்வளவு பெரிய போட்டிகளுக்கு இடையில் குறிப்பிட்ட துறைகளை இலக்கு வைத்து 4000 பேரை அழைப்பது என்பது அந்தந்த துறைகளில் உள்ளவர்களுக்கு எவ்வளவு பெரிய வாய்ப்பு என்பதை நீங்களே புரிந்து கொள்ளலாம். நீங்கள் ஒரு செவிலியர், அதாவது நர்ஸ் அல்லது டாக்டர் மற்றும் பிசியோதெரபிஸ்ட் அல்லது வேறு ஏதேனும் சுகாதாரம் மற்றும் சமூக சேவை துறையில் பணிபுரிபவராக இருந்தால் இது உங்களுக்கு சரியான நேரமாக இருக்கலாம். கனடா அரசு அதன் குடிமக்களின் சுகாதார தேவைகளை பூர்த்தி செய்ய உங்களை போன்ற திறமையான நிபுணர்களை இருக்கரம் நீட்டி வரவேற்கிறது. ஆகவே இந்த சமீபத்திய டிரா சுகாதாரத்துறையினருக்கு ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை காட்டுகிறது.
CRS புள்ளிகள் குறைந்திருப்பது பலருக்கு புதிய நம்பிக்கையை அளித்துள்ளது. உங்களுடைய தகுதிகள் அந்த 37 வேலை பிரிவுகளில் ஒன்றில் பொருத்தமா என்பதை நீங்கள் சரிபார்க்க வேண்டும். உடனே கனடாவின் அதிகாரப்பூர்வ குடிவரவு இணையதளமான canada.ca சென்று அந்த 37 தொழில்களின் பட்டியலை சரிபார்க்கவும். உங்களிடம் ஏற்கனவே எக்ஸ்பிரஸ் நுழைவு சுய விபரம் இருந்தால் அது புதுப்பிக்கப்பட்டுள்ளதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் இதுவே புதிய சுய விபரத்தை உருவாக்குவதற்கான சிறந்த தருணம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற கனடிய தகவல்களையும் கனடிய செய்திகளையும் உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.